வணக்கம் நண்பர்களே. இந்திய பண்பாட்டில் ஆழமாக வேரூன்றிய ஜோதிடம் வானியல் கோள்களின் நிலைப்பாடுகளுக்கும் மனித வாழ்வியல் கதியியல்புகளுக்கும் இடையே உள்ள நுட்பமான தொடர்புகளை ஆராயும் ஒரு தொன்மையான அறிவியலாகும். இது வெறும் கணிப்பு மட்டுமல்லாமல் தனி மனிதனின் பிறப்பு குறித்த நட்சத்திரம், ராசி, லக்னம் ஆகியவற்றின் அடிப்படையில் அவரது குணாதிசயங்கள், திறமைகள், பலவீனங்கள் போன்றவற்றை துல்லியமாக வரையறுக்க உதவுகிறது. ஒவ்வொரு மனிதனும் தனித்துவமானவன் என்பதை ஜோதிடம் அங்கீகரிக்கிறது. அவனது உடல் நலம், கல்வி, தொழில், திருமண வாழ்க்கை, உறவுகள், நிதி நிலை போன்ற வாழ்வியல் பல்வேறு அம்சங்களை கோள்களின் சஞ்சாரங்கள் எவ்வாறு பாதிக்கின்றன என்பதைப் பற்றிய ஆழமான புரிதலை இது வழங்குகிறது. ஜோதிடத்தின் முதன்மையான நேர்மறையான அம்சங்களில் ஒன்று ஒருவருக்கு சுய அறிவை வழங்குவதாகும். ஒருவரின் ஜாதகத்தை பகுப்பாய்வு செய்வதன் மூலம் அவர் தனது உள்ளுணர்வையும் உள்ளார்ந்த பலத்தையும் கண்டறியலாம். எடுத்துக்காட்டாக, ஒருவரது ஜாதகத்தில் கலைத்துறையில் சாதகமான அம்சங்கள் இருந்தால் அவர் அத்துறை சார்ந்த முயற்சிகளில் ஈடுபட்டு வெற்றி பெற முடியும். இது சரியான நேரத்தில் சரியான முடிவுகளை எடுக்க உதவுகிறது. கல்வித்துறையில் எந்த பாடப்பிரிவை தேர்ந்தெடுப்பது, எந்த தொழில் லாபகரமாக அமையும், யாருடன் உறவு கொள்வது சிறந்தது போன்ற முக்கியமான வாழ்வியல் கேள்விகளுக்கு ஜோதிடம் ஒரு வழிகாட்டியாக அமைகிறது. மேலும் வாழ்க்கையின் சவாலான காலகட்டங்களில், அதாவது சனிப்பெயர்ச்சி, குருப்பெயர்ச்சி, அஷ்டமத்து சனி போன்ற முக்கிய கிரக மாற்றங்களின் போது ஏற்படக்கூடிய சாதகமற்ற விளைவுகளை எதிர்கொள்ள ஜோதிடம் பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் பரிந்துரைக்கிறது. இவை ஒருவரின் மன அமைதியையும் ஆன்மீக பலத்தையும் பெருக்கி எதிர்மறை எண்ணங்களை நீக்கி நேர்மறையான சிந்தனைகளை வளர்க்க உதவுகின்றன. ஒருவரது ஆயுள், ஆரோக்கியம், செல்வம் போன்ற வாழ்வியல் அடிப்படை அம்சங்களை மேம்படுத்தவும் வாழ்க்கையில் வரக்கூடிய சோதனைகளை நம்பிக்கையுடன் கடந்து செல்லவும் இது ஒரு உந்து சக்தியாகச் செயல்படுகிறது. ஜோதிடம் திருமண பொருத்தம் பார்ப்பதில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. இருவரது ஜாதக பொருத்தத்தின் மூலம் அவர்களது வாழ்க்கை எவ்வளவு சுமூகமாக அமையும், குணநலன்களில் உள்ள ஒத்திசைவு, பரஸ்பர அன்பு, புரிதல் போன்றவற்றை அறிய உதவுகிறது. இது பிற்காலத்தில் ஏற்படக்கூடிய குடும்ப பிரச்சனைகளை தவிர்க்கவும் நிலையான மகிழ்ச்சியான உறவை உருவாக்கவும் துணை புரிகிறது. ஒட்டுமொத்தமாக ஜோதிடம் என்பது கடந்த காலத்தை ஆராய்ந்து நிகழ்காலத்தை புரிந்து கொண்டு எதிர்காலத்தை சிறப்பாக வடிவமைப்பதற்கான ஒரு விரிவான வழிகாட்டியாகும். இது ஒருவருக்கு நம்பிக்கையையும் தெளிவையும் அளித்து வாழ்க்கையை முழுமையாக வாழத் தூண்டுகிறது.
இப்போது பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். simma rasi ராசி சக்கரத்தின் ஐந்தாவது அடையாளம். இது தலைமை பண்புகள், தன்னம்பிக்கை, படைப்பாற்றல் மற்றும் தாராள மனப்பான்மையை கொண்டுள்ளது. நெருப்பு குணம் கொண்ட இந்த ராசியினர் உற்சாகமானவர்கள், தைரியமானவர்கள் மற்றும் அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கும் திறன் கொண்டவர்கள். சிம்ம ராசியின் சிறப்புகள், ஆளுமை, விருப்பங்கள் மற்றும் வாழ்க்கை துணையின் தேர்வு குறித்து இந்த கட்டுரை விரிவாக விளக்குகிறது. சிம்ம ராசியினரின் முக்கிய பண்புகளில் ஒன்று அவர்களின் இயல்பான தலைமை பண்பு. இவர்கள் மிகுந்த தன்னம்பிக்கையுடன் செயல்படுவார்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் முன்னணியில் நிற்க விரும்புவார்கள். நாடகத்தன்மை மிக்கவர்களாகவும் அனைவரின் கவனத்தையும் தங்கள் பக்கம் ஈர்க்கும் திறன் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். பாராட்டுக்களை விரும்புவார்கள், ஆனால் அதைத் தாண்டி மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற தாராள மனப்பான்மையும் இவர்களிடம் உண்டு. இவர்களின் முடிவெடுக்கும் திறன் விரைவானது. பெரும்பாலும் துணிச்சலான முடிவுகளை எடுப்பார்கள். கலை, இசை மற்றும் படைப்பாற்றல் துறைகளில் இவர்களுக்கு இயல்பான நாட்டம் இருக்கும். ஆடம்பரமான வாழ்க்கை மற்றும் சமூக அந்தஸ்து இவர்களுக்கு மிகவும் முக்கியம். தங்கம் மற்றும் ஆரஞ்சு நிறங்கள் சிம்ம ராசியினரை கவர்கின்றன. இவர்களுடன் நட்பு கொள்ள முதலில் அவர்களின் திறமைகளையும் சாதனைகளையும் பாராட்டுவது அவசியம். இவர்களிடம் நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் நடந்து கொள்ள வேண்டும். பாராட்டுக்கும் அங்கீகாரத்துக்கும் முக்கியத்துவம் கொடுப்பவர்களை இவர்களுக்கு பிடிக்கும். காதல் விஷயத்தில் சிம்ம ராசியினர் மிகவும் உணர்ச்சிபூர்வமாகவும் தீவிரமாகவும் செயல்படுவார்கள். காதல் வந்தால் அது ஒரு நாடகத்தைப் போல இருக்கும். தங்கள் துணையை மிகவும் பாசத்துடனும் பெருமையுடனும் நடத்துவார்கள். சமூக நிகழ்வுகளில் மிகுந்த ஆர்வம் கொண்ட இவர்கள் துணையை தேடும்போது ஒருவரை முழுமையாக அறிந்து கொள்ள நேரம் எடுத்துக்கொள்வார்கள். உறவுகளில் அர்ப்பணிப்புடனும் விசுவாசத்துடனும் இருப்பார்கள். தங்கள் அன்பை வெளிப்படுத்துவதில் தயக்கம் காட்ட மாட்டார்கள். தன்னம்பிக்கை மிக்க, தைரியமான மற்றும் படைப்பாற்றல் மிக்க நபர்களை சிம்ம ராசியினர் விரும்புவார்கள். பாராட்டு, அங்கீகாரம் மற்றும் ஆடம்பரமான வாழ்க்கை முறைக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள் இவர்களை கவர்வார்கள். சிம்ம ராசியின் வாழ்க்கை துணைவர் அல்லது காதலி உற்சாகமான, தன்னம்பிக்கை மிக்க மற்றும் வாழ்க்கையை அனுபவிக்க தெரிந்தவராக இருப்பார். இவர்களின் தலைமை பண்பை மதித்து அவர்களுக்கு சுதந்திரம் அளிக்கும் நபர்களையே இவர்கள் விரும்புவார்கள்.
சிம்ம ராசியினர் தங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்த விரும்புவதோடு தங்கள் உணர்வுகளை புரிந்து கொள்ளும், மனதை புண்படுத்தாத நபரையே வாழ்க்கை துணையாக விரும்புவார்கள். சிம்ம ராசியினரின் ஆளுமை பற்றி பேசும்போது இவர்கள் மிகவும் தாராள மனப்பான்மை கொண்டவர்களாகவும் உதவும் மனப்பான்மை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். மற்றவர்களை மகிழ்விப்பதில் இவர்களுக்கு ஆர்வம் உண்டு. இவர்கள் மனதார நல்லவர்களாக இருப்பதோடு தேவைப்படும்போது தங்களால் முடிந்த அனைத்தையும் செய்வார்கள். சிம்ம ராசியின் ஆண்கள் மற்றும் பெண்கள் இருவரும் தங்கள் வாழ்வில் தலைமை, அங்கீகாரம் மற்றும் படைப்பாற்றலுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். எந்த ஒரு செயலிலும் ஆர்வத்துடன் செயல்பட்டு அதை முழுமை அடையச் செய்ய முயற்சிப்பார்கள். சிறிய வேலைகள் முதல் பெரிய சவால்கள் வரை அனைத்திலும் தங்கள் சிறந்த பங்களிப்பை வழங்க விரும்புவார்கள். தலைமை பண்பை பயன்படுத்து, ஆனால் மற்றவர்களின் கருத்துக்களுக்கும் செவிசாய்ப்பது அவசியம் என்பது சிம்ம ராசியினருக்கு மிகவும் பொருத்தமான பாடம். இவர்கள் ஒரு செயலைச் செய்வதற்கு முன் தைரியமாக முடிவெடுத்தாலும் சில சமயங்களில் மற்றவர்களின் கருத்துக்களைக் கேட்டு செயல்படுவது நல்லது. இவர்களின் தலைமை பண்பு, தன்னம்பிக்கை மற்றும் படைப்பாற்றல் இவர்களின் முக்கிய குணாதிசயங்களாகும். சிம்ம ராசியினர் எளிமையாகவும் வெளிப்படையாகவும் மற்றவர்களுடன் பழக விரும்புவார்கள். புறம் பேசுவதோ அல்லது விமர்சிப்பதோ இவர்களுக்கு பிடிக்காது. நேர்மையான மற்றும் வெளிப்படையான உறவுகளையே விரும்புவார்கள். காதலில் சிம்ம ராசியினர் தங்கள் முழு அன்பையும் அர்ப்பணிப்பையும் கொடுப்பார்கள். ஒருவரை நேசிக்கும்போது ஆழ்ந்த பாசத்துடன் இருப்பார்கள். வெறுக்கும்போது அந்த உறவிலிருந்து முழுமையாக விலகிவிடுவார்கள். இவர்களின் இயல்பான தன்னம்பிக்கை மற்றும் நாடகத்தன்மை குறிப்பிடத்தக்கது. சிம்ம ராசியினரின் இதயத்தை வெல்ல விசுவாசமாகவும் தைரியமாகவும் பாராட்டுவதாகவும் இருக்க வேண்டும். மிக முக்கியமாக இவர்களின் தலைமை பண்பையும் தனிப்பட்ட சுதந்திரத்தையும் மதிக்க வேண்டும். இவர்களை கட்டுப்படுத்த முயற்சிப்பவர்களிடமிருந்து இவர்கள் விலகிவிடுவார்கள். சிம்ம ராசியினரின் குடும்ப உறவுகள் மிகவும் வலுவாக இருக்கும். இவர்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் ஆழமான பிணைப்பை கொண்டிருப்பார்கள். குடும்ப வாழ்க்கையில் தலைமை பண்பை வெளிப்படுத்தினாலும் அன்பிற்கும் புரிதலுக்கும் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். நண்பர்களுடனான உறவு மிகவும் உற்சாகமானதாகவும் வேடிக்கையாகவும் இருக்கும். சமூக தளத்தில் நல்ல உறவுகளை வளர்த்துக் கொள்கிறார்கள். சிம்ம ராசியினரின் வாழ்க்கையை பார்க்கும்போது இவர்கள் துடிப்பானவர்கள், தன்னம்பிக்கை மிக்கவர்கள் மற்றும் லட்சியவாதிகள். இயற்கையான தலைவர்களான இவர்கள் லட்சியமும் நம்பிக்கையும் கொண்டவர்கள். அலுவலக வேலைகளை விட மேலாண்மை, கலைத்துறைகள், நடிப்பு, அரசியல் அல்லது விளையாட்டுத் துறைகளில் இவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள்.
தலைமை பண்பு, படைப்பாற்றல் மற்றும் மக்கள் தொடர்பு தேவைப்படும் துறைகளில் இவர்கள் திறமை கொண்டவர்கள். நடிகர்கள், அரசியல்வாதிகள், மேலாளர்கள், விளையாட்டு வீரர்கள் போன்ற துறைகளில் இவர்கள் சிறந்து விளங்குவார்கள். சிம்ம ராசியின் ஆண்கள் தங்கள் குடும்பத்துடன் நல்ல உறவை வளர்த்துக் கொள்கிறார்கள். நல்ல காதலர்களாகவும் நண்பர்களாகவும் இருப்பார்கள். நெருப்பு குணம் கொண்ட ராசிகளான மேஷம் மற்றும் தனுசுடன் இவர்கள் நல்ல பொருத்தம் கொண்டுள்ளனர். இவர்கள் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்வதோடு ஆற்றலையும் உற்சாகத்தையும் பகிர்ந்து கொள்வார்கள். தொழிலதிபர்களாக இவர்கள் திறமையும் லட்சிய மனப்பான்மையும் கொண்டவர்கள். நல்ல வணிக உணர்வு கொண்ட இவர்கள் தைரியமாகவும் புதுமையாகவும் செயல்படுவார்கள். லட்சிய மனப்பான்மை கொண்ட இவர்கள் வெற்றிகரமான தொழிலதிபர்களாக மாறுகிறார்கள். காதல் மற்றும் திருமணத்தில் சிம்ம ராசியினர் தங்கள் விருப்பத்திற்கேற்ப துணைவியை தேர்ந்தெடுக்கிறார்கள். ஆர்வமுள்ள மனைவியை விரும்பும் இவர்களுக்கு கவர்ந்திழுக்க சிறிது கடினமாக இருக்கலாம். உறவுகளில் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த விரும்பும் இவர்கள் தங்கள் உணர்வுகளை எளிதில் வெளிப்படுத்த மாட்டார்கள். ஆனால் துணைவியிடம் அதிக உணர்திறன் கொண்டவர்களாக இருப்பார்கள். கணவனாக சிம்ம ராசியினர் பாசமானவர்களாக இருப்பார்கள். சில நேரங்களில் இவர்களின் தலைமை பண்பு மற்றவர்களுக்கு புரியாமல் போகலாம். துணைவியார் இவர்களின் தனிப்பட்ட சுதந்திரத்தை புரிந்து கொள்ள வேண்டியிருக்கலாம். இவர்களின் அக்கறையும் பாசமும் தெளிவாக தெரியும். சிம்ம ராசியின் பெண்கள் வலுவான ஆளுமை, தன்னம்பிக்கை மற்றும் படைப்பாற்றல் கொண்டவர்கள். தனது எண்ணங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் இவர்கள் சில நேரங்களில் வினோதமாகவோ அல்லது கடினமாகவோ இருக்கலாம். சூரியன் கிரகம் ஆட்சி செய்யும் இந்த ராசியினர் மேஷம் மற்றும் தனுசுடன் நல்ல பொருத்தம் கொண்டுள்ளனர். மிதுனம் ராசியினருடனும் நல்ல உறவை வளர்த்துக் கொள்கிறார்கள். ஏனெனில் அவர்கள் ஆற்றல் மிக்கவர்களாகவும் உறவில் சமநிலை பேணுபவர்களாகவும் இருக்கிறார்கள். காதலில் சிம்ம ராசி பெண்கள் தங்கள் துணைவருடன் நல்ல நேரத்தை செலவிட விரும்புகிறார்கள். ஆனால் தங்கள் சுதந்திரத்தை விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். சிம்ம ராசி பெண்கள் உணர்ச்சி மிக்கவர்கள், தங்களைப் போன்றவர்களை விரும்புகிறார்கள். திருமண வாழ்க்கையில் அக்கறை காட்டினாலும் தங்கள் சுதந்திரத்தை விட்டுக் கொடுப்பதில்லை. தங்களைத் தாங்களே முடிவு செய்ய விரும்பும் இவர்களுடன் திருமணம் செய்து கொண்டால் சலிப்பான தருணங்கள் கிடையாது. மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிறைந்த வாழ்க்கையை நடத்துவார்கள். உந்துதல் மிக்கவர்களான இவர்கள் வலுவான நம்பிக்கை கொண்டவர்கள். தனது கருத்துக்களை தெளிவாக வெளிப்படுத்தும் திறன் கொண்டவர்கள். பணியாளராக உதவியாகவும் தாராளமாகவும் இருப்பதால் மற்றவர்கள் இவர்களிடம் பிரச்சினைகளை தீர்க்க வருகிறார்கள். ஒன்பது முதல் ஐந்து வரை வேலைகளில் வசதியாக இருப்பார்கள். தனது சொந்த தொழிலை தொடங்கும் எண்ணம் கொண்டவர்கள். சிம்ம ராசியினருக்கு பொருத்தமான ராசிகள்.
சிம்ம ராசியினருக்கு மேஷம், தனுசு, மிதுனம் மற்றும் துலாம் ராசியினருடன் நல்ல பொருத்தம் உள்ளது. ரிஷபம், விருச்சிகம் மற்றும் மகரம் ராசியினருடன் குறைவான உறவே கொண்டிருக்கிறார்கள். ராசிகளை அடிப்படையாக கொண்டு பொருத்தத்தை மதிப்பிடலாம். ஆனால் இது மிகவும் எளிமையான முறையாகும், ஏனெனில் ஒவ்வொருவருக்கும் பல குணாதிசயங்கள் உள்ளன. கிரகங்களின் நிலைமைகளும் ஆளுமையில் தாக்கம் ஏற்படுத்துகின்றன. எனவே சிம்ம ராசியினரிடையேயும் வேறுபாடுகள் காணப்படுகின்றன. முழுமையான தகவலுக்கு ஜாதகத்தை பார்க்க வேண்டும். சிம்ம ராசியுடன் சிறந்த பொருத்தம். மேஷம் சிம்ம ராசியினருடன் மேஷம் ராசிக்கு அதிக பொருத்தம் உண்டு. இருவரும் நெருப்பு குணம் கொண்டவர்கள், ஆற்றல் மிக்கவர்கள் மற்றும் சாகச உணர்வு கொண்டவர்கள். ஒருவருக்கொருவர் ஊக்கமளித்து ஒரு துடிப்பான மற்றும் உற்சாகமான உறவை உருவாக்குவார்கள். தனுசு இரண்டாவது சிறந்த பொருத்தம் தனுசுடன் உள்ளது. இதுவும் ஒரு நெருப்பு குணம் கொண்ட ராசி. இந்த இரண்டு ராசியினரும் சுதந்திரத்தை விரும்புவார்கள், சாகச உணர்வு கொண்டவர்கள் மற்றும் வாழ்க்கையை முழுமையாக அனுபவிக்க விரும்புவார்கள். ஒருவருக்கொருவர் ஆதரவளித்து ஒரு வேடிக்கையான உறவை உருவாக்குவார்கள். மிதுனம் சிம்ம ராசியும் மிதுன ராசியும் நல்ல பொருத்தம் கொண்டவை. மிதுனத்தின் புத்திசாலித்தனமும் சிம்மத்தின் நாடகத்தன்மையும் ஒருவருக்கொருவர் ஈர்க்கும். இருவரும் சமூக நிகழ்வுகளை விரும்புவார்கள், உற்சாகமான உரையாடல்களில் ஈடுபடுவார்கள். சிம்ம ராசியுடன் குறைந்த பொருத்தம். ரிஷபம் சிம்மம் மற்றும் ரிஷபத்தின் உறவு சவாலானது. சிம்மம் ஆடம்பரத்தையும் கவனத்தையும் விரும்ப, ரிஷபம் ஸ்திரத்தன்மைக்கும் நடைமுறைக்கும் முக்கியத்துவம் கொடுக்கும். இது இவர்களின் உறவில் கருத்து வேறுபாடுகளை உருவாக்கும். விருச்சிகம் சிம்மம் மற்றும் விருச்சிகம் இரண்டுக்கும் இடையே அதிகாரப் போட்டி வரலாம். இருவரும் வலுவான ஆளுமை கொண்டவர்கள், ஆனால் தங்கள் அதிகாரத்தை கைவிட விரும்ப மாட்டார்கள். இது இவர்களின் உறவில் சவால்களை உருவாக்கலாம். மகரம் சிம்மம் மற்றும் மகரம் இரண்டுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகள் சவாலாக இருக்கலாம். சிம்மம் வெளிப்படையாகவும் ஆடம்பரமாகவும் இருக்க, மகரம் நடைமுறை ரீதியாகவும் கட்டுப்பாட்டுடனும் இருக்கும். இந்த வேறுபாடுகள் உறவில் குழப்பத்தை ஏற்படுத்தலாம். சிம்ம ராசியினர் தைரியமான, தன்னம்பிக்கை மிக்க மற்றும் தாராள மனப்பான்மை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். தலைமைப் பண்பை விரும்பி மற்றவர்களின் பாராட்டுக்களை பெறுவார்கள். பல வழிகளில் போற்றத்தக்கவர்களாகவும் கவர்ச்சியானவர்களாகவும் இருக்கிறார்கள்.
ஆனால் உறவுகளில் இவர்களின் ஆதிக்கம் செலுத்தும் குணம் சில சமயங்களில் சவாலாக இருக்கலாம். பொருத்தமான துணைவியார் கிடைத்தால் உறவில் மகிழ்ச்சியும் பெருமையும் இருக்கும். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் மூன்று எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் மூன்று வேண்டும் என்றால் பாகம் மூன்று என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் மூன்று வேண்டும் என்றால் விரைவில் பாகம் மூன்று வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.